உலகத்தின் ராஜ்யங்கள் நம்முடைய கர்த்தருக்கும் அவருடைய கிறிஸ்துவுக்கும் உரிய ராஜ்யங்களாயின. அவர் சதா காலங்களிலும் ராஜ்யபாரம் பண்ணுவார். எத்தனை ராஜ்யங்கள் எழும்பினாலும் இறுதியில் கிறிஸ்துவின் ராஜ்யமே நிலைக்கும் என்பதை விளக்கமாய் பிரசித்தப்படுத்த வருகிறார்.
முன்பாக பெத்லகேமில் ஒரு ஆட்டுத் தொழுவத்தில் மரியாள் என்னும் கன்னிகைக்கு உரைக்கப்பட்ட தீர்க்க தரிசனங்கள் நிறைவேறும்படி பாலகனாக உலகத்தை இரட்சிக்கும் இம்மானுவேலராய் பிறந்தார் நம் இயேசு கிறிஸ்து. இச்செய்தியை கேட்டு தூதர்கள், ஞானிகள்.
நேபுகாத்நேசாரின் சொப்பனம்.
படுக்கையில் தூக்கத்திலிருந்து எழுந்து சேவகர்களை அழைப்பது.
யார் அங்கே?
ராஜாவே வாழ்க! என்ன நடந்தது? ஏன் கலக்கத்துடன் உங்கள் முகம் காணப்படுகிறது?
நான் ஒரு பயங்கரமான சொப்பனத்தை கண்டேன். அந்த சொப்பனத்தின் விளக்கத்தை அறிய வேண்டும் என்று என் ஆவி கலங்கி இருக்கிறது.
ராஜாவே, நீர் என்றும் வாழ்க. சொப்பனத்தை உமது அடியனுக்கு சொல்லும், அப்பொழுது அதன் அர்த்தத்தை விடுவிக்கலாம்.
என்னிடத்திலிருந்து பிறக்கிற தீர்மானம் என்னவென்றால், நீங்கள் சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு அறிவியாமல் போனால் துண்டித்து போடப்படுவீர்கள். உங்கள் வீடுகளெல்லாம் எருக்களங்களாக்கப்படும். எனவே சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் எனக்கு தெரிவித்தீர்களேயாகில் என்னிடத்திலிருந்து வெகுமதிகளையும் பரிசுகளையும் கனத்தையும் பெறுவீர்கள். எனவே எனக்கு உடனே சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் தெரிவியுங்கள்.
ராஜாவே, அடியனுக்கு சொப்பனத்தை சொல்வீராக, அப்பொழுது அதன் அர்த்தத்தை விடுவிக்கிறோம்.
என்னிடத்திலிருந்து தீர்மானம் பிறந்தபடியினால் நீங்கள் காலதாமதம் செய்து ஏதாவது பொய்யையும் புரட்டு விஷயத்தையும் சொல்லும்படி எத்தனம் பண்ணியிருக்கிறீர்கள். எனவே எனக்கு சொப்பனத்தை சொல்லுங்கள். அப்பொழுது அதன் அர்த்தத்தை உங்களால் காண்பிக்க கூடும் என்று நான் அறிந்து கொள்வேன்.
ராஜா கேட்கும் காரியம் மிகவும் அருமையானது. ஆனால் ராஜா கேட்கும் காரியத்தை அறிவிக்கத்தக்க மனுஷன் பூமியில் ஒருவரும் இல்லை. மாம்சமாய் இருக்கிறவர்களோடே வாசமண்ணாத தேவர்களே ஒழிய ராஜாவின் முகத்தில் அதை அறிவிக்கத்தக்க ஒருவரும் இல்லை.
அப்படியானால் பாபிலோனில் இருக்கிற எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி கட்டளையிடுகிறேன். உடனே எல்லோருக்கும் அறிவியுங்கள்.
பாபிலோன் மாநகரத்தில் உள்ள எல்லா ஞானிகளுக்கும் ஒரு முக்கியமான அறிவிப்பு. ராஜாவின் சொப்பனத்தை அறிவிக்கும்படி இந்த பாபிலோனில் உள்ள ஒரு ஞானியாலும் சொல்ல முடியவில்லை என்பதால் எல்லா ஞானிகளும் கொல்லப்பட வேண்டும் என்று ராஜாவிடமிருந்து கட்டளை பிறந்துள்ளது.
ஐயா, இந்த கட்டளை இத்தனை அவசரமாக பிறந்ததற்கு காரணம் என்ன?
ராஜா கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் அறிவிக்க இந்த பாபிலோன் மாகாணத்தில் உள்ள ஒரு ஞானியாலும் முடியவில்லை. எனவே ராஜாவிடமிருந்து இந்த கட்டளை பிறந்துள்ளது.
ஐயா, எனக்கு கொஞ்சம் தவணை காலம் கொடுங்கள். நான் கண்டிப்பாக ராஜாவுக்கு தெரிவிப்பேன்.
அப்படியாக கடவது.
நண்பர்களே, ராஜா கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் ஒருவராலும் சொல்ல முடியவில்லை. எனவே பாபிலோன் மாகாணத்தில் உள்ள எல்லா ஞானிகளையும் கொலை செய்யும்படி ராஜாவிடமிருந்து கட்டளை பிறந்துள்ளது. எனவே நாம் உடனே பரலோகத்தின் தேவனை நோக்கி இரக்கத்திற்காக வேண்டி மறைபொருளை வெளிப்படுத்தும்படி வேண்டிக் கொள்வோம்.
அப்படியா? உடனே நாம் ஜெபிக்கலாம்.
இராக்காலத்திலே தரிசனத்தின் மறைபொருள் வெளிப்படுத்தப்பட்டது.
தேவனுடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. பரலோகத்தின் தேவனே, ஞானமும் வல்லமையும் உமக்கே. நீரே காலங்களையும் சமயங்களையும் மாற்றுகிறவர். ராஜாக்களை தள்ளி ராஜாக்களை ஏற்படுத்துகிறவர். ஞானிகளுக்கு ஞானத்தையும் அறிவாளிகளுக்கு அறிவையும் கொடுக்கிறவர். நீரே இந்த மறைபொருளை எனக்கு வெளிப்படுத்தினீர். எல்லா வல்லமையும் கனமும் மகிமையும் உமக்கே. ஐயா, பாபிலோனில் உள்ள ஞானிகளை அழிக்காதேயும். என்னை ராஜாவுக்கு முன்பாக அழைத்து கொண்டு போம். நான் ராஜாவுக்கு மறைபொருளை வெளிப்படுத்துவேன்.
அப்படியா? மிக்க மகிழ்ச்சி. வாரும் தானியேலே, உம்மை ராஜாவின் இடத்தில் கூட்டி செல்கிறேன்.
ராஜாவே வாழ்க! எருசலேமிலிருந்து அடிமையாக கொண்டு வரப்பட்ட யூத வாலிபனான தானியேல் நீர் கண்ட சொப்பனத்தையும் அதன் அர்த்தத்தையும் விளக்கி சொல்வதற்காக இங்கே கொண்டு வரப்பட்டிருக்கிறான்.
அப்படியா? எனக்கு இப்போதுதான் என் உயிர் மீண்டும் வந்தது போல் இருக்கிறது. சந்தோஷம். சொல்லுங்கள் தானியேலே.
ராஜாவே வாழ்க. ராஜா கேட்கிற மறைபொருளை ராஜாவுக்கு தெரிவிக்க ஞானிகளாலும் ஜோசியராலும் சாஸ்திரிகளாலும் குறி சொல்லுகிறவர்களாலும் கூடாது. மறைபொருள்களை வெளிப்படுத்துகிற பரலோகத்தின் தேவன் கடைசி நாட்களில் சம்பவிப்பதை ராஜாவாகிய உமக்கு தெரிவித்திருக்கிறார். உம்முடைய சொப்பனத்தையும் உம்முடைய படுக்கையின் மேல் உம்முடைய தலையில் உண்டான தரிசனங்களையும் அடியான் விவரித்து சொல்லுகிறேன். சற்று கவனமாக கேளுங்கள் ராஜாவே.
நல்லது, துரிதமாய் சொல்லுங்கள். ஆவலோடு இருக்கிறேன் தெரிந்து கொள்வதற்கு.
ராஜாவே, நீர் ஒரு பெரிய சிலையை கண்டீர். அந்த பெரிய சிலை மிகுந்த பிரகாசம் உள்ளதாயிருந்தது. அது உமக்கு எதிரே நின்றது. அதன் ரூபம் பயங்கரமாயிருந்தது. அந்த சிலையின் தலை பசும் பொன்னும் அதன் மார்பும் அதன் புயங்களும் வெள்ளியின் தோற்றமாயிருந்தது. அதன் வயிறும் தொடையும் வெண்கலமாக இருந்தது. அதன் கால்கள் இரும்பும் அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணுமாயிருந்தது. பின்பு நீர் பார்த்து கொண்டிருக்கும் போதே கைகளால் பெயர்க்கப்படாத ஒரு கல் பெயர்ந்து அது அந்த சிலையை இரும்பும் களிமண்ணுமாகிய அதன் பாதங்களில் மோதி அவைகளை நொறுக்கி போட்டது. அப்பொழுது அந்த இரும்பும் களிமண்ணும் வெண்கலமும் வெள்ளியும் பொன்னும் ஏகமாய் நொறுங்குண்டு கோடை காலத்தில் போரடிக்கிற களத்திலிருந்து பறந்து போகிற பதரை போல் ஆயிற்று. அவைகளையெல்லாம் காற்று அடித்து கொண்டு போயிற்று. மோதின கல்லோவெனில் ஒரு பெரிய பர்வதமாகி பூமியை எல்லாம் நிரப்பிற்று. சொப்பனம் இதுதான். அதன் அர்த்தத்தையும் ராஜாவுக்கு தெரிவிக்கிறேன்.
ஓ, அதேதான். என்ன ஆச்சரியம்! அப்படியே சற்று மாறாதபடி சொன்னீர்கள். அதன் அர்த்தத்தையும் சீக்கிரமாய் விளக்கி சொல்லுங்கள். நான் தெரிந்து கொள்ள ஆவலாய் உள்ளேன்.
ராஜாவே, நீர் ராஜாதி ராஜாவாய் இருக்கிறீர். பரலோகத்தின் தேவன் உமக்கு ராஜரீகத்தையும் பராக்கிரமத்தையும் வல்லமையையும் மகிமையும் அருளினார். ராஜாவே, சகல மனுபுத்திரரையும் வெளியின் மிருகத்தையும் ஆகாயத்து பறவைகளையும் நீர் ஆளுகை செய்யும்படி அவைகளை உமது கரத்தில் ஒப்புக் கொடுத்துள்ளார். பொன்னாக கண்ட அந்த தலை நீரே, அதாவது அதுதான் பாபிலோனிய சாம்ராஜ்யம்.
இரண்டாவதாக நீர் கண்ட மார்பும் அதன் புயங்களும் வெள்ளியின் தோற்றமாயிருந்தது. அது என்னவென்றால், உமக்கு பிறகு கீழ்த்தரமான வேறொரு ராஜ்யம் எழும்பும். அதுவும் பூமியை எல்லாம் ஆண்டு கொள்ளும். அதுதான் மேதிய பெர்சிய சாம்ராஜ்யம். இதில் தரியு, கோரேஸ், அகஸ்வேரு போன்ற ராஜாக்கள் ஆளுகை செய்வார்கள். மூன்றாவதாக நீர் கண்ட அதன் வயிறும் அதன் தொடையும் வெண்கலமாக இருந்தது. அதுதான் கிரேக்க சாம்ராஜ்யம். அந்த சாம்ராஜ்யத்தில் ஆளுகை செய்த ராஜாக்களை பற்றி வேதத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆனால் சரித்திர புஸ்தகத்தில் அலெக்சாண்டர் ஆளுகை செய்ததாக எழுதப்பட்டுள்ளது.
சீக்கிரம் அடுத்த பகுதியை பற்றி சொல்லுங்கள்.
ராஜாவே, நான்காவதாக நீர் கண்ட அந்த கால் பகுதி இரும்பாக இருந்தது. அந்த நான்காவது ராஜ்யம் இரும்பை போல் உறுதியாயிருக்கும். இரும்பு எல்லாவற்றையும் நொறுக்கி சின்னாபின்னமாக்கி விடுவது போல அது அத்தனை கொடூரமாக இருக்கும். அதுதான் ரோம சாம்ராஜ்யம். இதிலே Augustus Caesar, Julius Caesar, Titus Caesar போன்ற ராயர்கள் ஆளுகை செய்தனர். இந்த எல்லா ராஜ்யங்களை பற்றியும் இயேசு கிறிஸ்து லூக்கா 21:24 சொன்ன தீர்க்கதரிசனத்தின்படி பட்டய கற்கனாலே விழுவார்கள். சகல புறஜாதிகளும் சிறைப்பட்டு போவார்கள். புறஜாதியரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியரால் மிதிக்கப்படும் என்ற தீர்க்கதரிசனம் துல்லியமாக நிறைவேறிற்று. எனவே பாபிலோன் சாம்ராஜ்யம் தொடங்கி இயேசு கிறிஸ்துவின் ரகசிய வருகை வரையிலும் இந்த தீர்க்க தரிசன வார்த்தைகள் நிறைவேறிக் கொண்டிருக்கிறது.
அப்படியா? கேட்கவே மிகவும் சுவாரஸ்யமாக உள்ளதே. மேலும் அதன் முடிவை பற்றி சொல்லுங்கள் தானியேலே.
ஆமாம் ராஜாவே, நான் அடுத்த கடைசி பகுதியின் விளக்கத்தை சொல்லி அதன் முடிவையும் சொல்லுகிறேன். கவனமாய் கேளுங்கள். ஐந்தாவதாக நீர் கண்ட அதன் பாதங்கள் பாதி இரும்பும் பாதி களிமண்ணும் ஒட்டியிருந்தது. அதனுடன் 10 விரல்களும் காணப்பட்டது. இந்த 10 விரல்களும் 10 நாடுகளின் ராஜாக்களை குறிக்கிறது. இந்த ராஜ்யங்களின் ஒரு பங்கு உறுதியாயும் ஒரு பங்கு
கடைசி காலத்தில் சம்பவிக்க உள்ளது. நாம் அனைவரும் ஒரு கிருபையின் காலத்தில் இருக்கிறோம். எனவே சீக்கிரமாக அவர் வருகைக்கு ஆயத்தமாவோம், அவருடன் பறந்து செல்வதற்கு.
மாரநாதா, கர்த்தராகிய இயேசுவே, சீக்கிரம் வாரும்.